Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் ரயில் நகரில் நிற்கிறோம். காட்டூர் ரயில் நகரில் ஒரு ஆறுநூறு சதுரடி இடத்துல ஒரு ஷெட்டு பார்க்குறோம் வந்திருக்கோம். அதாவது ஆறுநூறு சதுரடி இடத்துல ஃபுல்லாக ஷெட்டு போட்டு அவங்க அது வந்து கார் ஷெட்டாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதை நம்ம வீடாகவும் கன்சிடர் பண்ண முடியும். ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு இருபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் நமக்கு இது கிடைக்குது. இதை ஒரு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சாக்கா நம்ம வீடு நம்ம குடியே இருக்க முடியும். அப்படிப்பட்ட இடம், எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தோம். நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த பில்டிங் தான் நம்ம பார்க்க வந்திருக்குது. இது ஆறுநூறு சதுரடி. இது வந்து கீழே இருந்து ஒரு பத்து அடிக்கு ஹைட்டுக்கு தூக்கி மேலே ஷெட்டு போட்டிருக்காங்க. இதை தற்சமயம் இவங்க கார் பார்க்கிங்காக பயன்படுத்துகிறாங்க. இதை நம்ம உள்ளுக்குள்ள ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணால் இதை வீடாகவே நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ இருபத்தஞ்சு ரூபா பட்ஜெட் தான் இது அவங்க கேட்குறாங்க. ஃபுல்லாகவே அப்படியே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இன்னும் கூட கொஞ்சம் ஒரு வியாபாரி கேள்வி தான் இருக்குது, கொஞ்சம் பேசி பார்க்கலாம். இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். எஸ்ஐடியிலேருந்து ஒரு நூற்றம்பது இரநூறு மீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஏரியா நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து இருபத்தி மூணு அடி ரோடு. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.